ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நே சூப்பராட்டு பக்கவான முட்டை பிரியாணி பண்ண போகிறாங்க. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனேக்கு உடனே அப்டேட் ஆகுங்க. மசாலா அரைச்சி பண்ண போகிறேன். டேஸ்ட் வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். தேவையான பொருள்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். என்னென்னு பார்க்கலாம். அரிசி வந்து இப்போ தான் கழுவி ஊற வச்சுருக்காங்க. ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம ஊற வைக்கணும். இப்போ தான் கழுவி வச்சுருக்கேன். பெரிய டம்ளருக்கு 2 டம்ளர் அரிசி. அப்புறமா வெங்காயம், தயிர் ரைஜாக்கு தக்காளி ஒரு 3 தக்காளி, 4 வெங்காயம், இஞ்சி பூண்டு, பச்சை மிளகா, பட்டை கிராம்பு எல்லாம் போட்டு அரைச்சி ஊற்றணுங்க. புதினா தழை, அப்புறம் பட்டை கிராம்பு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். மல்லித்தழை, புதினா தழைங்க எல்லாம் போட்டு இன்றைக்கி பக்காவான முட்டை பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ முட்டை பிரியாணிக்கு வந்து நம்ம முட்டையை வந்து ரேசாக வறுத்து எடுத்துக்கலாங்க. வறுத்து போட்டிங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ கடாயை ஆன் பண்ணிவிட்டு வச்சுக்கோங்க. வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கணுங்க. ஒரு கரண்டி எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து வரமிளகாத்தூள், அப்புறமாட்டு கொஞ்சமாக கரம் மசாலா கொஞ்சம், மஞ்சள் தூள், உப்புங்க. இது கூட நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டனாலும் போட்டுக்கலாம். அப்படி பண்ணோம்னா முட்டை வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு, சாப்பிடும்போது நல்லா ஜூஸியாக இருக்கும். முட்டையை வந்து நம்ம ரேஸை அப்படி கட் பண்ணி விட்டுடணுங்க. ரேஸை கட் பண்ணி விடுங்க. அந்த மசாலா புறம் உள்ளே இறங்கிரும். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். எண்ணெய் ஹீட்டான உடனே இந்த மசாலா வந்து கருவிரும். அதனால் நம்ம முட்டையை கட் பண்ணி போட்டுட்டு அப்புறமா நம்ம பெரட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணியாச்சு. முட்டையை ரேஸாக நம்ம வேக வச்சு எடுத்துக்கிடலாம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். உடையாத அளவுக்கு ஓரத்தில் பெரட்டணுங்க. நம்ம கட் பண்ணி விட்ருக்கோம் பாருங்கள், அதில் மசாலா இறங்கிரும். உங்களுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 5 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி பெரட்டி கொடுங்க. மசாலா உள்ளே இறங்கிருங்க. இப்போ முட்டை வந்து வெந்துருச்சுங்க. நம்ம இறக்கிடலாம்.
நல்லா அந்த அளவுக்கு வெந்தால் போதும். குக்கர் அடுப்பில் வச்சுக்கலாம். நான் குக்கரில் தான் பண்ண போகிறேன் இன்றைக்கி. இதே சேம் மெத்தடில் கடாயில் பண்ணாலும் பண்ணிக்கிடலாங்க. குக்கர் சூடாகட்டும், நம்ம எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். இப்போ கடாயில் வந்து நம்ம எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். 3 கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் வந்து தேவையான மசாலா ஆட் பண்ணிடலாங்க. மிளகு, சோம்பு, கல்பாசி, நட்சத்திரப்பூ, ஒரு 3 லவங்கம், ஒரு துண்டு பட்டைங்க எல்லாம் ஆட் பண்ணிடலாம். ரேசாக பொரியவும் நம்ம வெங்காயம் ஆட் பண்ணிடலாம். நல்லா பொரியக்கூடாதுங்க. நல்லா பொரிஞ்சிச்சுன்னா நம்ம வெங்காயம்லாம் வதங்கி வர நேரத்தில் டேஸ்ட்டே மாறிடும். வெங்காயத்தோடய நல்லா பொரிஞ்சிடும். நல்லா பொரிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு வந்து கசப்பு தன்மை கொடுத்துருங்க. இப்போ வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். 4 வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். பெரிய டம்ளருக்கு 2 டம்ளர் அரிசி, அதனால் 4 வெங்காயம். சின்ன டம்ளர்னால் ஒரு டம்ளருக்கு ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் மட்டும் கட் பண்ணி போட்டுக்கோங்க. இது வதங்குற நேரத்தில் நம்ம ஒரு மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம் பிரியாணிக்கு. பிரியாணிக்கு வந்து மசாலா வந்து ஒரு 3 பச்சை மிளகாங்க, அப்புறமா ஒரு பூண்டு, முழு பூண்டு உரித்து போட்டிருக்கேன். இஞ்சி ஒரு விரல் அளவுக்கு நீளத்துக்கு இஞ்சி எடுத்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துன்னா நீங்கள் பேஸ்ட்டாகவும் ஆட் பண்ணிக்கிடலாம். இதில் கொஞ்சமாக புதினா தழை இந்த மாதிரி அரைச்சி ஊற்றி பண்ணுங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். மல்லித்தழையும் ஒரு கைப்பிடி அளவு வச்சுருக்கேன். அப்புறமா பட்டை, கல்பாசி, லவங்கம், சோம்புங்க, இது அவ்வளோத்தையும் இது கூட போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா. இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா அரைஞ்சிருச்சுங்க. தண்ணி ஊற்றாமல் நல்லா இந்த மாதிரி மைய அரைச்சிக்கோங்க. இப்போ வெங்காயம் கொஞ்சம் வெந்த உடனே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கிருச்சுங்க. இந்த அளவுக்கு செவந்து வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். வரமிளகாத்தூள் வந்து பார்த்து போட்டுக்கோங்க. நம்ம மிளகா போட்டிருக்கனால வரமிளகாத்தூள் அதிகமாக ஆட் பண்ணக்கூடாது, காரம் இருக்கும். புதினா, மல்லித்தழை, இஞ்சி பூண்டு பச்சை வடைலாம் போகணுங்க. நல்லா ஃப்ரை பண்ணிக்கிடலாம். தக்காளி ஆட் பண்ணிடலாம்.
தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா வதங்கணும் தக்காளி. தக்காளி வதங்கும் போது காஷ்மீர் மிளகா பொடிங்க, பெரிய ஸ்பூன்னா ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, சின்ன ஸ்பூன்னா 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறமா மஞ்சள் தூள் அரை ஸ்பூன். கரம் மசாலா எதுவுமே தேவையில்லை, நம்ம அரைச்சி போட்டுக்கனால ரெண்டுமே போதும். வரமல்லி தூளும் போடக்கூடாதுங்க. கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ கொஞ்சம் தயிர் ஆட் பண்ணிடலாங்க. ஒரு 2 ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. தயிர் போட்டிங்கன்னா சாதம் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இப்போ எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. அரிசி ஆட் பண்ணிடலாம். மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. அரிசி ஆட் பண்ணியாச்சு. இப்போ தண்ணி ஆட் பண்ணிடலாம். 2 டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் தண்ணிங்க. தண்ணி வந்து கரெக்டாக இருக்கணுங்க. அப்போ தான் சாதம் வந்து நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். உப்பு ஆட் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கோம். இப்போ ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. உப்பு காணுமான்னு செக் பண்ணி பார்த்துட்டு தேவைக்கு தகுந்தபடி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் காணும் லெமன் ஆட் பண்ணிடலாங்க. நிறைய ஆட் பண்ணக்கூடாது. தக்காளிலாம் நம்ம நிறைய ஆட் பண்ணியிருக்கோம், அதனால் புளிப்பு தன்மை வந்துடும்.
இப்போ உப்பு காணுமான்னு பார்த்துக்கலாம். கரெக்டாக இருக்குங்க. இப்போ மேலே வந்து கொஞ்சம் புதினா தழை மல்லித்தழை ஆட் பண்ணிடலாம். அப்படியாச்சும் நல்லா கொதிக்கிட்டோம். நம்ம அப்புறமா மூடி வச்சுக்கிடலாம். இங்கே தம் போடாத இருந்தால் நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் சோறும் தண்ணியும் ஒன்று போல் வரும். வந்ததுக்கப்புறம் அடியில் ஒரு சப்பாத்தி கட்டையோ தோசை கட்டையோ வச்சு ஹீட் பண்ணிவிட்டு அப்புறமாட்டு நம்ம வச்சோம்னா 10 நிமிஷம் டக்குன்னு வெந்துருங்க. அது இல்லைன்னா நீங்கள் குக்கர்லன்னா ஒரு விசில் விட்டால் போதும், கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. கொதித்து வரட்டும், நம்ம மூடி வச்சுக்கலாம். இப்போ தயிர் ரைச்சாக்கு வந்து நம்ம வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட வெள்ளரிக்காய் ஆட் பண்ணிடலாங்க. வெள்ளரிக்காய், கேரட்டு, தக்காளி, ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் பிடிக்கும். நான் வெள்ளரிக்காய் போடுவேன், எனக்கு வெள்ளரிக்காய் இல்லை, அதனால் போடலை. சிலவங்க வந்து கேரட்டு போடுவாங்க, தக்காளி போடுவாங்க. கொஞ்சம் மல்லித்தழை போட்டிருக்கேன். பச்சை மிளகா போட்டுக்கலாம். பச்சை மிளகா 2 மிளகா. பச்சை மிளகா வந்து நீங்கள் அதிகமாக போடணுனாலும் போட்டுக்கோங்க, காரத்துக்கு தகுந்தபடி. நான் 2 மிளகா போட்டிருக்கேன். இது கூட வந்து நம்ம உப்பு ஆட் பண்ணிடணும். உப்பு வந்து தயிர் ரேஜாக்கு வந்து கம்மியாக தான் ஆட் பண்ணணும். இப்போ தயிர் ஆட் பண்ணிடலாம். தயிர் ரேஜாவும் ரெடிங்க. சூப்பராகிட்டு தயிர் ரேஜா பண்ணியாச்சு. மூடி வச்சுக்கிடலாம். சாதத்தை பார்த்துக்கிடலாங்க. இந்த மாதிரி கிண்டி கொடுத்துக்கிடணுங்க. அரிசி உடையாமல் இப்படி ஓரத்தில் கொடுத்து கிண்டி கொடுத்துக்கணும். இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்றுட்டும் நம்ம முட்டையை போட்டு மூடி வச்சுக்கிடலாம். இந்த மாதிரி தயாராகணுங்க. சாதம் வந்து தயாரானோன்னா நம்ம முட்டையை மேலே ஆட் பண்ணிவிட்டு நம்ம மூடி வச்சிடணும். இதுக்கு மேலே கொஞ்சோண்டு நெய்யை ஆட் பண்ணிக்கிடலாம். நெய் மாதிரியே இல்லைங்க, டால்ட்டா மாதிரி இருக்குது. ஒரு 2 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம அடுப்பை வந்து மீடியம் சுழியில் வச்சு மூடி வச்சுக்கணும். எல்லாமே நம்ம ஆட் பண்ணியாச்சு. மூடி வச்சுக்கலாம். லாஸ்ட்டில் கொஞ்சம் மல்லித்தழை தூவிட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு விசில் வந்தால் போதுங்க, ரொம்ப நேரம் விசில் வரக்கூடாது. ஒரு விசிலில் நமக்கு ரெடி ஆயிரும். இப்போ ஒரு விசில் விட்டு ஏறி இறங்கிடுச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். சூப்பராட்டு பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. பார்க்கையிலே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். எம்மி எம்மி முட்டை பிரியாணி ரெடிங்க. அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். நல்லா ஜம்முன்னு முட்டை பிரியாணி உதிரி உதிரியாட்டு சூப்பராக நம்மளுக்கு கிடச்சிருக்குங்க. சாதம் ஒன்றோடு ஒன்று உடையாமல் எவ்வளோ அருமையாக கிடச்சிருக்கு பாருங்கள். இப்படி தாங்க பண்ணணும் முட்டை பிரியாணி வந்து. சோத்தில் வந்து நமக்கு உடையாமல் கிடைக்கணும்னா இந்த மாதிரி அடியில் உள்ள புடங்க கொடுத்து நம்ம கிண்டணுங்க. கிண்டுனீங்கன்னா உங்களுக்கு சோறு வந்து உடையாமல் நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். நல்லா அடி பிடிக்காமல் சூப்பராக கிடச்சிருக்குங்க. முட்டையும் உடையாது உங்களுக்கு, சாதமும் உடையாது. அட்டகாசமாட்டு பிரியாணி ரெடி. அப்படியே தயிர் ரைஸாக வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு எம்மியாக இருக்குங்க. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு சாப்பிட்டு பார்க்கலாம். சுட சுட முட்டை பிரியாணிங்க. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வேறு லெவலில் இருக்குங்க டேஸ்ட்டு. இந்த மாதிரி மசாலா அரைச்சி விட்டு பண்ணுங்கள், அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.